பகுத்தறிவு எல்லோரும் சொல்வார்கள், பகுத்தறிவு ஆறாம் அறிவு என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படியென்றால் பகுத்தறிவு என்பது எது? அறிவு என்பது அறிவு. ஓரறிவு உணர்வது, ஈரறிவு கண்களால் பார்ப்பது, மூன்றறிவு நுகர்ந்து பார்ப்பது, நான்காவது அறிவு கண்ணால் பார்ப்பது, ஐந்தாம் அறிவு நாக்கால் சுவை உணர்வு அறிவது, ஆறாம் அறிவுதான் இந்த பகுத்தறிவு. இது தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறார்கள், சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் பகுத்தறிவு எங்கே இருக்கிறது? உடலில் இருக்கிறதா? மூளையில் இருக்கிறதா? காதில் இருக்கிறதா? வாயில் இருக்கிறதா? எங்கே இருக்கிறது என்றால் அது மூளையிலே பதிந்து இருக்கிறது. அது மெமரி என்று சொல்வோமே, அதுதான். சிறுவயதிலிருந்தே எதெல்லாம் நாம் தெரிந்து கொண்டோமோ அதெல்லாம் பதிவாகி இருக்கிறது. எப்படி ஒரு கம்ப்யூட்டரிலே அந்த மூளை என்ற ஹார்ட் டிஸ்க் இருக்கிறதோ அந்த ஹார்ட் டிஸ்க் தான் நம் மூளையில் இருக்கக்கூடியது. அப்பொழுது பகுத்து அறிய வேண்டும். எதையெல்லாம் அறிய வேண்டும்? இப்பொழுது ஒரு காயை எடுத்துக்கொள்வோம், பாகற்காயை எடுத்துக்கொள்வோம், கடித்து சாப்பிடுவோம். அங்கே நமக்கு கசப்பாக தெரியும், அது ஒரு உணர்வு. ஒரு மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்டால் அது இனிக்கும், அது சுவை உணர்வு. கடலிலே இருக்கக்கூடிய தண்ணீரை குடித்து பார்த்தால் அங்கே உப்பாக தெரியும், அது ஒரு உணர்வு. அதுபோல வாழைக்காயை எடுத்து அந்த காயை எடுத்து சாப்பிட்டால் அது ஒரு துவர்ப்பாக இருக்கும். இப்பொழுது அறு சுவையும் அறிந்து கொள்வதுதான் அறிவு, பகுத்தறிவு. ஒவ்வொன்றையும் தெரிந்து ப பகுத்து பகுத்து அறிவதுதான் பகுத்தறிவு. இப்படித்தான் நாம் உலகத்தையே பார்த்தோம். இந்த பூமியை தெரிந்து கொண்டோம், சந்திரனை தெரிந்து கொண்டோம், சூரியனை தெரிந்து கொண்டோம், நட்சத்திரங்களை தெரிந்து கொண்டோம், பேரண்டை தெரிந்து கொண்டோம். வானத்தை பார்க்கும் பொழுது பகலில் வெளிச்சமே இல்லை, இரவில் வெளிச்சமாக இருக்கு. இரவில் வெளிச்சம் இல்லை, பகலில் வெளிச்சமாக இருக்கிறது. சூரியன் மறைந்து விட்டதா? இல்லை. இப்பொழுது நாம் இரவில் இருக்கிறோம், சூரியன் வேறு வேறு பக்கத்தில் இருக்கிறது என்று அமெரிக்காவில் இரவு என்றால் தமிழ் இங்கே இந்தியாவிலே அது பகலாக இருக்கிறது. இது பூமி சுற்றுவதால் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வுதான். எனவே இந்த பகுத்து அறியும் பொழுதுதான் நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் அறியாதவர்கள் எல்லாவற்றையுமே கடவுள் என்று பெயரை சொல்வார்கள். அவர்கள் அறியாதவர்கள்.
அறிவு இல்லாதவர்கள், அறிவுடைமை அவர்களுக்கு கிடையாது. அதனால தான் எல்லாவற்றையுமே கடவுள் படைத்தார் என்று. கடவுள் படைத்தான் என்றது ஒரு மனிதன் சொல்கிறான். அவன் அறிந்து கொண்டான், அதை எல்லோரிடம் சொன்னான் கடவுள் என்று. ஆனால் மனிதன் சொல்வதற்கு முன்பே விலங்குகள் இருந்தது, பூச்சிகள் இருந்தது, புழுக்கள் இருந்தது, இந்த பூமி இருந்தது, பேரண்டம் இருந்தது. இதையெல்லாம் அவனுக்கு தெரியாது. ஏனென்றால் அவனுக்கு தெரிந்த ஒன்றே ஒன்று அந்த கடவுள் என்பதை பற்றித்தான். அவன் அறியாதவன், சிறியவன். அதனால்தான் நான் எப்பொழுதுமே பகுத்து ஆராய வேண்டும். பிறர் சொல்வதை கேட்காதே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தகையதாயினும் அதனை ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். எப்பொருள் எத்தகையதாயினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று திருவள்ளுவர் சொன்னார். திருவள்ளுவர் தான் நமக்கு ஒரு பெரிய ஞானி. திருமூலரும் அதுதான். அதுபோல சிவவாக்கியரும் அப்படித்தான். அவர்கள் சொல்வதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் இது உலகம் எது, உணர்வு எது, உடல் எது, எல்லாவற்றையும் நான் பகுத்து ஆராய்ந்து கொள்ள முடியும். பகுத்தறிவே நமக்கு ஒரு சிறப்பான அறிவு, புரிதலை தரும். எனவே நாம் எல்லாவற்றையும் பகுத்து அறிந்து கொள்வோம். மூட மூட நம்பிக்கையை நாம் களைய களைய வேண்டும். அதை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அறிவுடைமைதான் நமக்கு தேவையானது. எனவே நண்பர்களே, அறிவுடைமையை அறிந்து கொள்ள வேண்டாம், திருக்குறளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் அறம் பொருள் இன்பம் என்று சொல்கிறார். மோட்சம் பற்றி அவர் சொல்லவே மாட்டார். ஆனால் இந்த மூடர்கள் மோட்சம் என்று சொல்வார்கள், அதுதான் கடவுள் தந்தார் என்று சொல்வார்கள். இதையெல்லாம் நம்புவதற்கு நான் ஒரு பைத்தியக்காரன் அல்ல. சில பைத்தியங்கள் இருக்கிறது, அவர்கள் அப்படித்தான் சொல்வார்கள். படித்தவர்கள் சொல்ல மாட்டார்கள். படித்த முட்டாள்களும் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நமக்கென்ன? நாமெல்லாம் விஞ்ஞானம் படித்தவர்கள், அறிவியல் படித்தவர்கள். தோ இந்த மொபைலை வைத்துக்கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறேன். இது யார் தந்தது? கடவுளா தந்தார்? யார் தந்தார்? ஏதோ ஒரு விஞ்ஞானி கண்டுபிடித்தார். அதில் சாஃப்ட்வேரை வைத்தார், அதில் ஒரு க கேமராவையும் வைத்தார், காது கேட்பதற்கு அதில் கருவியையும் பொருத்தினார். எல்லாமே ஒரு மனிதன் உடலுக்குள் என்னென்ன இருக்கிறதோ அத்தனையுமே ஒரு மொபைல் கை கை அடக்கத்தில் இருக்கிறது. உலகமே நம் கையுக்குள் இருக்கிறது என்றால் அதுதான். அங்கே இருந்து தான் விஞ்ஞானம் பிறந்தது, பகுத்தறிவு பிறந்தது. ஒவ்வொரு பகுத்தறிவாளியுமே விஞ்ஞானிகள் தான். இதை அறிந்து கொண்டவன் அவன் அறிவாளி, அறியாதவன் அவன் மூடன் என்று சொல்லலாம்.